இந்த வீடியோ முழுக்க முழுக்க வானொலி ரசிகர்களுக்கானது. நீங்கள் வானொலி ரசிகராக இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து கேளுங்க. முதல்ல வந்து ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா வந்து ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி எட்டு இந்த காலகட்டத்தில் வந்து எஃப்எம்மோட வளர்ச்சிங்கிறத வந்து ரொம்ப வந்து நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கடுத்த காலகட்டங்கள் வந்து என்னாச்சுன்னா ரெண்டாயிரத்தி எட்டுக்கு மேலே செல்ஃபோனுடைய ஆதிக்கங்கள் வந்து அதிகமாகிடுச்சு. படிப்படியாக வந்து இப்போ வந்து எஃப்எம் கேட்குறதே வந்து ரொம்ப வந்து கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் இன்றைக்கி வந்து வானொலிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர்கள் கூட்டம் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு தான் Fm radio தான் பற்றி நம்ம வந்து இந்த இதில் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ இந்தியா வந்து முதன் முதல்ல வந்து சுதந்திரம் அடைஞ்சதை சொன்னதில் வந்து இந்த வானொலிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது.
ரேடியோ
எப்படி வந்து நாம் வந்து தெளிவாக கேட்குறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். என்றைக்கு வந்து எஃப்எம் ரேடியோங்கிறத வந்து டிஜிட்டலுக்கு வந்து மாறிச்சோ அன்னையிலேருந்து வந்து அதோட தெளிவு திறன் வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஏன்னா வந்து ஏன்னா வந்து அது காரணம் என்னென்னா, ஒரு டிஜிட்டல் Fm radio வந்து வெறும் நூற்றி இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ ஒரு நூற்றி இருபது ரூபா கொடுத்து வாங்கினோம்னா அதில் எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு சொல்லி நீங்களே வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து ரொம்ப வந்து நைஸாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு நல்லா வந்து ஒரு எஃப்எம் வந்து கேட்கணும்னா நீங்கள் வந்து மூவாயிரரூவா செலவு பண்ண நம்ம அந்த கார்லலாம் பார்த்துருப்போம், இந்த பகரியா, மிட்ஸு மிட்ஸி, வேறு ஜேவிசி இந்த மாதிரி கம்பெனியில் ஒரு மூவாயிரரூவா பட்ஜெட்டுக்கு போனீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து ஒரு டிஜிட்டல் எஃப்எம்மில் வந்து நீங்கள் வந்து நல்லா ஒரு தெளிவாக வந்து கேட்டுக்கலாம். இப்போ வந்து வீட்டில் இருக்கிறவங்க அவ்வளோ பட்ஜெட் வந்து என்னால் வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வந்து டிஜிட்டலில் கேட்குறத விட பழைய நம்ம ஓல்டு டைப் வந்து ஹேங் டியூனிங் ஹேங் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி அனலாக் அனலாக்கில் வந்து எஃப்எம் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து கேட்கலாம். ஏன்னா டிஜிட்டலோட அனலாகில் வந்து எஃப்எம் வந்து ரிசப்ஷன் வந்து நல்லாவே எஃப்எம் ரேடியோன்னு சொல்லி தனியாகவே வந்து ஒரு ரிசீவர் வந்து தனியாக வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து இப்போ வந்து எங்கேயுமே வந்து கிடைக்கிறதில்ல. மோஸ்ட்லி வந்து இப்போ வந்து அனலாகுங்கிற அனலாக் எஃப்எம் வந்து இப்போ வந்து எங்கேயும் கிடைக்கிறதில்ல. போ ஒரு நல்ல ஒரு வீடியோவில் வந்து காட்டணும் உங்களுக்கு வந்து ஒரு அனலாக் எஃப்எம் வந்து எந்த அளவுக்கு வந்து அது வந்து பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து காமிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாலு வருஷமாக தேடிக்கிட்டு இருந்தேன். எங்கேயுமே வந்து அந்த வந்து எஃப்எம் ரிசீவர் வந்து கிடைக்கல. கஷ்டப்பட்டு ஒரு வழியாக வந்து ஒரு முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து இதை நான் வாங்கினேன். இதை நான் வந்து உங்களுக்கு வந்து அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து எஃப்எம் உடைய ரிசப்ஷன் வந்து அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே வந்து இந்த வீடியோவில் வந்து பாருங்க பண்ணி இதை வந்து பார்க்கலாம்.
வாங்க இதை அன்பாக்சிங் பண்ணி
ஸோ இதோட பிராண்ட் நேம் வந்து ஓஸ்வால். இது வந்து ஒரு எஃப்எம் டியூனிங் ஒன்று கொடுத்துருக்காங்க அனலாக்கு. ரெண்டாவது வந்து ஒரு வால்யூம் கண்ட்ரோல் ஒன்று கொடுத்துருக்காங்க. மூணாவது வந்து பேஸ் கொடுத்துருக்காங்க. நாலாவது வந்து ட்ரிபிள் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கர் கூட வந்து நீங்கள் இதை வந்து போட்டுக்கலாம். அதுக்கு வந்து இந்த பக்கம் கீழே எடுத்துனா இன்னு, இந்த பக்கம் எடுத்துனா அவுட் ஸ்பீக்கரில் ரெண்டுலேயுமே வந்து நீங்கள் வந்து கே கேட்டுக்கலாம்.
வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஏசி கரண்ட்லையும் கனெக்ட் பண்ணலாம், இந்த இடத்துல டிசி கரண்ட்லையும் கனெக்ட் பண்ணலாம். இதை நான் வந்து என்னோடய தேவைக்காக இப்போ நான் கழட்டி வச்சிட்டேன்.
எடுக்கலாமா? கட்டாயம் எடுக்கிறது நல்லதா மேம்? என்னுடைய யோசனைகள் என்னன்னா, இப்ப அதிக குருதி போக்கு அப்படின்னும் பொழுது நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல இருக்கிற பெண்கள் அப்படின்னா
என்னங்க ஸ்பீட் பிரேக்கருங்க. பொண்ணுங்களோட அவஸ்தை உங்களுக்கு எங்க புரிய போகுது? குழந்தை பிறப்புக்கு பிறகு இருமும் போதும் தும்மும் போதும் விக்கும் போதும் நிறைய பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை இது போன்ற சிறுநீர் கசிவு. இதற்கு அறுவை சிகிச்சை இல்லாம
ஸோ நீங்கள் கேட்டிருக்கிற இந்த எஃப்எம் தான் வந்து நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு தருமபுரி பண்பலை. ஸோ எவ்வளோ தெளிவாக கேட்குதுன்னு சொல்லி நீங்களே வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து கிட்டத்தட்ட வந்து எஃப்எம் டிரான்ஸ்மிஷன் ஸ்டேஷன்லேருந்து நான் இருக்கிற இடம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது கிலோமீட்டரு.
வணக்கம், நான் தான் சமீபத்தில் நம்ம நாமக்கல் மகேந்திரா இன்ஜினியரிங்
ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கமும் எந்த வித ஆண்டனாவும் நான் கொடுக்கல வந்தேன். இது கூட வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணல.
eminent faculty, library
நீங்களே பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு வயர் தான் வந்து தொங்க விட்டுருக்கேன்.
அதனாலதான் உயர்ந்த அந்தஸ்தான நாக் ஏ பிளஸ் பிளஸ் சான்றிதழ் கொடுத்திருக்காங்க நம்ம மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு value added courses, club activities,
so அப்படியே வாங்க வேறு சேனல் வந்து டியூன் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன கிடைக்குதுன்னு சொல்லி.
ஒரு அற்புத கற்ப மூலிகை வந்து ஆடாதோடை கண்டிப்பா அது வளர்க்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா கற்றாழைக்கு இன்னொரு பேரு குமரி. ஏன்னா குமரினா குமரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ப்ராப்ளத்தெல்லாம் வந்து சரி செய்வதனாலதான் அதனுடைய இன்னொரு பேர் வந்து நம்ம குமரின்னு சொல்றோம். கண்டிப்பா கற்றாழை. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி வந்து குழந்தைகளிலிருந்து பெரியவங்களுக்கு வரக்கூடிய குணப்படுத்தக்கூடியது கற்பூரவள்ளி. இந்த மூணு பிளான்ட்
தைராய்டு வந்துருது. அவங்களுக்குமே ஒரு பதினாறு வயதுக்கு அப்புறம் நீர்க்கட்டிலாம் அந்த காலத்துல நீர்க்கட்டி பிரச்சனை எல்லாம் யாருக்குமே இல்ல. இப்ப குழந்தைங்களுக்கெல்லாம் வந்தாச்சு.
இருந்தது.
இப்ப குழந்தைங்களுக்கு வர அந்த தைராய்டு எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்ப உண்டாக்கும் மேம்?
குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு வரக்கூடிய தைராய்டை வந்து நம்ம ஆரம்ப நிலையிலேயே சரி செய்யல அப்படின்னும் பொழுது அதை தொடர்ந்து வந்து அந்த ஒன்பது மாதங்கள் பிளஸ்
Ninety-eight point three Mirchi ಧ್ವನಿ ಕರೆದಿದೆ. Ninety-eight point three Mirchi.
உங்களுக்கு குறை மாத்திரை அப்படின்னு மருந்து கொடுக்குறாங்க.
Is
Ninety-four point three Radio one.
One World, your station.
ರೇಡಿಯೋ ಬುಕ್ ನಲ್ಲಿ ನೀವು ಕೇಳ್ತಾ ಇದ್ದೀರಾ ನಿವೃತ್ತ ಪೊಲೀಸ್ ಅಧಿಕಾರಿ ಟೈಗರ್ ಬಿಬಿ ಅಶೋಕ್ ಕುಮಾರ್ ರವರ ಪುಸ್ತಕ ಬುಲೆಟ್ ಸವಾರಿ, ಆರ್ಜೆ ನೇತ್ರ ಜೊತೆ.
ನೆಮ್ಮದಿ ಭಗ್ನಗೊಳಿಸಿದ ನಗ್ನ ಚಿತ್ರ ಚಾಪ್ಟರ್ ಪೊಲೀಸ್ ವೃತ್ತಾಂತಗಳು. ಓದ್ತಾ ಇರೋದು ಆರ್ ಜೆ ನೇತ್ರ.
பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி வந்து அனலாக் எஃப்எம் வந்து எப்படி வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சுன்னு சொல்லி. நீங்களும் வந்து ஒரு நல்லா வந்து ஒரு எஃப்எம் உடைய வானொலி ரசிகராக இருந்தால் சரி, நல்லா ஒரு வானொலி நிகழ்ச்சிகளை நீங்கள் வந்து கேட்கணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து டிஜிட்டலில் வந்து அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு தனியாக வந்து எஃப்எம் ரிசீவர் செட்டுன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து இப்போ வந்து வாங்கி வச்சு நீங்கள் கிடைக்கலனா இது வந்து போர்டு வந்து நம்பர் வந்து ஒன் சிக்ஸ் ஒன் நைன் அதோட ஐசி போர்டுன்னு சொல்லி எஃப்எம் ரிசீவர் சர்க்கியூட் போர்டுன்னு சொல்லி கேட்டிங்கனாலே வந்து எலக்ட்ரானிக்ஸ் கடையில் வந்து கிடைக்கும்.
வந்து கிடைக்க கேட்டுங்க.
உங்களுடைய பக்கத்தில் வந்து டிவி மெக்கானிக்கு, ரேடியோ மெக்கானிக்கு இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கொடுத்து இந்த போர்டை வச்சு ஒரு ஆம்பை வந்து ரெடி பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி ஒரு செட்டப் ஒரு அமைப்பு வந்து ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்டிங்கனாலே கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் இதை வச்சு தாராளமாக வந்து எஃப்எம் நிகழ்ச்சிகளை வந்து கேட்கலாம். மேலும் நம்ம சேனலில் வந்து எஃப்எம் சம்மந்தமாக நிறையா வீடியோ வந்து நான் வந்து போடலான்னு சொல்லி இருக்கேன். அதுக்கு வந்து நம்மளுடைய சேனலோட வந்து நீங்கள் வந்து இணைஞ்சிருங்க. நன்றி. ஓகே நண்பர்களே, நீங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க ஒரு அனலாக் எஃப்எம் வந்து எப்படியெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சுன்னு சொல்லி.
வணக்கம்.
சிம்பிளாக வந்து ஆண்டனாவே வந்து இதுக்கு வந்து தேவையில்ல. சும்மா ஒரு நாலு மீட்டருக்கு ஒரு மூணு மீட்டருக்கு ஒரு நல்ல வயர் இருந்து சும்மா ஒரு ஒரு ஜன்னல் ஓரமாகவோ இல்லாட்டியோ ஒரு பக்கம் எடுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா அந்த ஐம்பது கிலோமீட்டர் ஒரு நாலு சேனல் தான், அந்த நாலுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து noise இல்லாமல் வந்து உங்களால் வந்து இந்த மாதிரியான அனலாக்கில் வந்து நீங்கள் கேட்கலாம்.
இங்க வந்து வந்து.
சம்மந்தமாக நிறையா வீடியோக்களை வந்து நம்ம சேனலில் வந்து கொண்டு வரலான்னு சொல்லி இருக்கோம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலோட வந்து இணைஞ்சிருங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து எஃப்எம் வந்து எப்படி வந்து தெளிவாக கேட்கலாம், அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.